காசுக்காக பக்தி படம் இயக்கிய பகுத்தறிவாதியின் யோக்கியதையை இந்த காணொலியில் காண்போம். இன்று ரஜினியை வைத்து அதிக படங்கள் இயக்கிய எஸ்.பி முத்துராமன் பிறந்த நாள். அதை முன்னிட்டே இந்த காணொலி. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. குற்றம் செய்கிறவனின் சாதி மதம் பார்த்து பிறகு விமர்சிக்க வாயை திறக்கும் பகுத்தறிவாளி சுப வீரபாண்டியனின் சகோதரர் இயக்குனர் எஸ்.பி முத்துராமன் தன்னை சுயமரியாதைக்காரன் என ஒரு நிகழ்ச்சியில் சொல்லிக் கொண்டார். அந்நிகழ்ச்சியில் அவர் கூறியதிலிருந்து. ஸ்ரீ ராகவேந்திரர் திரைப்படத்தை எஸ்.பி முத்துராமனை இயக்கும்படி கே பாலச்சனதரின் கவிதாலயா நிறுவனம் கேட்டு கொண்டபோது எஸ்.பி முத்துராமன் ஒரு சுயமரியாதைக்காரனான தான் பக்தி படத்தை இயக்கலாமா என கேள்வி எழுப்பினாராம். அதற்கு கே பாலசந்தர் ஒரு படத்தை திறம்பட இயக்குவதில் தான் உங்கள் திறமை உள்ளது. அதனால் அது பக்தி படமா குடும்பப்படமா என்றெல்லாம் பார்க்க தேவை இல்லை என்று கே பாலசந்தர் கூறியதும் சுயமரியாதைக்காரர் எஸ்.பி முத்துராமன் மன சமாதானமடைந்து ராகவேந்திரர் படத்தை இயக்கினாராம். கடவுள் இல்லை என தங்கள் ஈ.வே. ராமசாமி திடலில் மேடை போட்டு கதறிவிட்டு அதே ஈ.வே. ராமசாமி திடலில் கடவுள் உண்டு என்று பிரச்சாரம் செய்யும் மத போதகர்களுக்கும் சற்றும் அறிவு நாணயமின்றி வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிற ஈனப்பிறவிகளாம் ஈ.வே. ராவாதிகள் தங்கள் ஈன செயல்களுக்கு நியாயம் கற்பிக்காவிட்டால் தான் ஆச்சரியம். பணத்திற்காக எதையும் தின்பார்கள் என சொல்லப்படுபவர்களுக்கும் இதுகளுக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது. சுப வீரபாண்டியனின் சகோதரர் எஸ்.பி முத்துராமன் ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தை இயக்க ஆலோசனை கேட்டிருக்க நினைத்திருந்தால் கி வீரமணியிடம் தானே கேட்டிருக்க வேண்டும் அல்லது வீட்டிலேயே ஒரு பகுத்தறிவு புலி இருக்கிறாரே மீசையை முறுக்கிக் கொண்டு சுப வீரபாண்டியன் அவரிடமாவது கேட்டிருக்கலாம். தம்பி சுயமரியாதைக்காரனான எனக்கு பக்தி படம் இயக்க வாய்ப்பு வந்துள்ளது. இயக்குவது என் கொள்கைக்கே முரண் தானே என. காசு என்று வந்துவிட்டால் கொள்கையாவது வெங்காயமாவது. சுரண்டலை ஒழிப்பதுவும் சுயமரியாதையின் வேலை என சொல்லிவிட்டு வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கும் திராவிடன் நிதி நிறுவனம் நடத்துபவர்கள் தானே இந்த காக்கா சட்டை பேர்வழிகள். பணம் சம்பாதிப்பது என வந்துவிட்டால் தங்கள் கொள்கையை பரணில் போட்டுவிடக்கூடிய ஓசி சோறுகள் தானே.
இதை சுட்டிக் காட்டினால் ஐயையோ ஈ. வே. ராமசாமியை இழிவுபடுத்துகிறான் கொச்சைப்படுத்துகிறான் என ஒப்பாரி வைப்பார்கள். கோடி ரூபாய் கொடுத்தாலும் கடவுள் இல்லை என சொன்ன ஈ. வே. ராமசாமி நாயக்கரின் வாழ்க்கை வரலாற்று படத்திற்கு இசை அமைக்க மாட்டேன் பெரியார் திடலிலுள்ள ஈ. வே. ரா கல்லறைக்கு செல்ல மாட்டேன் என்று சொன்ன இசைஞானி எங்கே? பணத்திற்காக வாயை பிளந்து பக்தி படம் இயக்கிய திராவிட ஆசாமிகள் எங்கே? பகுத்தறிவாதிகளுக்கே பாடமெடுத்து இருக்கிறார் ஒரு ஆன்மீகவாதி. வெட்கமாய் இல்லை திராவிட பகுத்தறிவு ஆசாமிகளுக்கு. ஒரு முறை சுப. வீரபாண்டியன் தன் சகோதரர் இயக்கிய படங்களிலேயே தனக்கு பிடிக்காத படம் என்று ஒரு படத்தை குறிப்பிட்டார். அது ஆன்மீகம் சொட்டும் ஸ்ரீ ராகவேந்திராவா அல்லது ஆபாசம் கொட்டும் நெற்றிக்கண்ணா? இரண்டும் கிடையாது. ராணுவ வீரன் தானாம் தம் அண்ணன் இயக்கிய படங்களில் பிடிக்காத படமாம். காரணம் நக்சல்லைட்களை நாயகன் வதம் செய்து வெற்றி காண்பது போல் படமெடுத்துவிட்டாராம். அண்ணன் நெற்றிக்கண் போன்ற ஆபாசத்தை படமாக்கியதோ அல்லது சுயமரியாதைக்காரன் என சொல்லி கொண்டு ஆன்மீக படத்தை இயக்கியதோ தவறாகவோ அவமானமாகவோ தம்பிக்கு தெரியவில்லை. நக்சலைட் கும்பல்களை போட்டு தள்ளியது போல் படம் எடுத்ததில் எஸ்.பி. முத்துராமனின் கௌரவதி போய்விட்டதாம். அமாவாசையில் பிறந்தவன் திருடனாவான் என்றொரு கருத்தோடு வந்த படமான மனிதன் படத்தை இயக்கியவர் தான் இந்த சுயமரியாதைக்கார எஸ்.பி. முத்துராமன். கிட்டத்தட்ட 100 படங்கள் வரை இயக்கி லட்சக்கணக்கில் சம்பாதித்த சுப. வீரபாண்டியனின் சகோதரர் எஸ்.பி. முத்துராமன் கொள்கை என பேசி இருந்தால் ஒரு படமாவது இயக்க வாய்ப்பு வந்திருக்குமா? கொள்கைகளை விற்று கோடிகளை சம்பாதித்தித்து நானும் சுயமரியாதைகாரன் என வெட்டிப் பெருமை பேசுவதில் என்ன பெருமை உள்ளது. திராவிடர் கழகத்தில் இல்லாத எஸ். எஸ். ராஜேந்திரன் எனும் நடிகர் புராண படங்களிலேயே நடிக்க மாட்டேன் என்கிற கொள்கையை லட்சிய நடிகர் என பெயரெடுத்தார். அப்படி எந்த கொள்கையும் பெரியாரியவாதிகளிடமில்லை. ஒரு படத்தை திறம்பட இயக்குவதில் தான் உங்கள் திறமை உள்ளது. அதனால் அது பக்திப் படமா குடும்பப்படமா என்றெல்லாம் பார்க்க தேவை இல்லை என்று கே. பாலசந்தர் கூறிய பதிலில் சமாதானமானதாக சொல்லும் எஸ்.பி. முத்துராமன், கே. பாலசந்தரிடம் இப்படியொரு கேள்வியை கேட்டிருக்க வேண்டாமா? ஈ. வே. ராமாசாமியின் புகழ் பாடும் பெரியார் படத்தை நீங்கள் இயக்குவீர்களா என்று. ஆனால் கேட்கவில்லை. தமிழில் நதியா போன்ற சில நடிகைகள் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி கண்ணிய குறைவான. தங்களை சிறுமைப்படுத்தி கொள்ளும் விதமான விரசமான காட்சிகளில் நடிப்பதில்லை என்கிற கொள்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த நடிகைகளிடம் இருக்கக்கூடிய தன்மானம் பெரியார் பாசறையில் வளர்ந்த இந்த சுயமரியாதை இயக்குனரிடம் இல்லவே இல்லை என்பது தான் உண்மை.